வணக்கம். உங்களோட செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை கெடுக்கிற உணவுகளை பற்றி பார்க்கலாம். ஒருவரோட உடல் ஆரோக்கியம் அவங்களோட செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை பொறுத்தது. ஒருவருக்கு செரிமான மண்டலத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களால எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்ய முடியாது. ஏன்னா செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக செயல்பட்டாதான் உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவுகள் செரிமான மண்டலத்தில் தங்கி வயிறு உப்புசம், குமட்டல், மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒவ்வொருவருமே தாம் சாப்பிட்ற உணவுகள் மீது கவனமாக இருக்கணும். குறிப்பாக செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற நார் சத்துக்கள், புரோட்டீன், விட்டமின்கள், கனிம சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலத்துக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுகளை தவிர்க்கணும். அந்த உணவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருவரும் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்தை கெடுக்கிற உணவுகளை பற்றி பார்க்கலாம். அதை வாங்க தெரிஞ்சுக்கலாம். இனிப்புகள். செரிமான மண்டலத்துக்கு இனிப்பு மற்றும் உப்பு நிறைஞ்ச உணவுகளை செரிக்க பிடிக்காது. இதனால உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் இருக்கும்போது உணவு நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. மது. பொதுவாக மது உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற ஒரு பானம். குறிப்பாக இது கல்லீரலுக்கு கேடு விளைவிக்கும். அதே சமயம் இது அளவுக்கு அதிகமாக குடிச்சிங்கன்னா செரிமான மண்டலம் படுமோசமாக பாதிப்புக்குள்ளாயிடும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கால் அவஸ்தைப்படக்கூடும். சிலருக்கு வயிற்று உப்பசம், மலச்சிக்கல் ஏற்படும். உங்களுக்கு வயிறு சரியில்லாத போது இருந்துச்சுன்னா அதை தவிர்த்துடுங்க. அசிட்டிக் உணவுகள். அசிட்டிக் உணவுகளான தக்காளி, எலுமிச்சை இதெல்லாம் வயிறு பிரச்சனையாக இருக்கும்போது சாப்பிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அமில நிலைமையை இன்னும் மோசமாக்கிடும். பால் பொருள்கள். பால் பொருள்கள் கூட செரிமானமாக கடினமாக இருக்கும். அதில் உங்களுக்கு லாக்டோஸ் சகிப்புத்தன்மை அப்படி இருந்துச்சுன்னா பால் பொருள்கள் இருந்து முற்றிலுமாக விலகி இருக்கிறது நல்லது. காஃபி. காஃபியில் இருக்கிற கார்பைன் வயிறு மற்றும் குடலினோட செயல்பாட்டில் இடையூறை ஏற்படுத்திடும். உங்களுக்கு மலச்சிக்கல், வயிறு உப்பசம் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா காஃபி குடிக்கிறத தவிர்த்துடுங்க.
காரமான உணவுகள். உங்களுக்கு ஏற்கனவே செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா காரமான உணவுகளை முழுமையாக தவிர்த்துடுங்க. இல்லை அப்படின்னா அது வயிற்றுல கடுமையான எரிச்சலை ஏற்படுத்திடும். ஜிங்க் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள். ஜிங்க் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் ஏராளமான செயற்கை ரசாயனங்கள் கலக்கப்பட்டிருக்கும். அதை அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட செரிமான மண்டலம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிடுது. இந்த உணவுகளில் நார் சத்து எதுவும் இல்லாது இருந்துச்சுன்னா இது செரிமானமாகாமல் வயிற்றுலேயே தங்கி மலச்சிக்கல், வயிறு உபசம் இதையெல்லாம் உண்டாக்கிடும். நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.